குமாரபுரம் அருகே இருசக்கர வாகனம் மோதி மாற்றுத்திறனாளி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குமாரபுரம் அருகே கண்ணனூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ், வயது 58. கொத்தனாரான இவர் மாற்றுத்திறனாளி ஆவார். இவருக்கு மகேஸ்வரி என்ற மனைவியும் 2 மகள்களும் ஒரு மகனும் உள்ளனர். பிள்ளைகள் 3 பேருக்கும் திருமணமாகிவிட்டது. இந்த நிலையில் செல்வராஜ் கடந்த 4ஆம் தேதி கடைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றார். அப்போது அவர் சாலையை கடக்க முயலும் போது எதிர்பாராத விதமாக அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனம் அவர் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்டு தலையில் பலத்த காயமடைந்த அவரை அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மீட்டு தக்கலை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கிருந்து ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பெற்று வந்த செல்வராஜ் சிகிச்சை பலனின்றி நேற்று பரிதாபமாக உயிரிழந்தார். தொடர்ந்து கொற்றிக்கோடு போலீசார் விபத்து நடந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விபத்தை ஏற்படுத்திய ராஜா என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.